ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆத்தாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வி எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரணக்கர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ALP முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 18 வயதுடைய பெண்ணின் தாயார் வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட கேட்டாங்க. இப்போ இவங்க வந்து 12th முடிச்சிட்டாங்க, இப்போ கரண்ட்டாக வந்து நீட் எழுதுனாங்க, சரியாக பண்ணலை, இப்போ என்ன படிப்பு சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் வந்து இப்போ பொதுவாகவே வந்து தான் பரீட்சை முடிந்து ரிசல்ட் வந்த தருணம், நிறையா பேர்த்துக்கு வந்து என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். இதை வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி முறையில் எப்படி பார்ப்போம் அப்படின்றத சொல்லுவோம். இவர் பிறந்தது வந்து தனுசு லக்னம், தனுசு ராசி. 18 வயதிற்குரிய அந்த பெண் ஜாதகருக்கு இப்போ தற்சமயம் போயிட்டுருக்க அட்சய லக்னம் அப்படின்றது கும்ப அட்சய லக்னம். அதிபதி சனி பகவான் ஆறாம் வீடாகிய கடகத்தில் இருக்கார். அப்போ ஜாதகர் இந்த காலகட்டங்களில் ஒரு 10 வருட காலகட்டங்களில் ஒரு தீர்க்கக்கூடிய பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ரெண்டாம் அதிபதி படிப்புக்கான அதிபதி குரு பகவான், ரெண்டாம் அதிபதி அவர் இவரோட பிறப்பு ஜாதகத்தில் நின்ற இடம் அப்படின்றது வந்து 10ஆம் வீடான விருச்சிக வீட்டில் இருக்கார். ஜாதகருக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும், பட் படிப்புக்கு நல்லா இருக்குது. அப்போ ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஒரு கல்வியை இவங்க படித்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்போ குரு பகவான் அப்படின்னா வந்து அவருடைய விஷயங்கள் என்ன அப்படின்னா தனகாரகர் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அப்போ அவர் வந்து ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். இப்போ சனி பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் இருக்கிறனால இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லா சம்மந்தப்பட்ட நீதித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து படிக்கிறாங்கன்னா நல்லா வரும். அதே போல் குரு பகவான் வந்து அவர் வந்து கல்விக்கும் அவர் வந்து குரு பகவான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவர் கல்விக்கும் அவர் அதிபதியாக வருவார். புதன் பகவான் வருவார், குரு பகவான் வருவார். இப்போ 10ஆம் இடத்துல என்ன அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து ரெண்டாக பார்க்குறாரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக. அப்போ ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன் எடுத்து படிக்கிறாங்கனாலும் படிக்கலாம். அதே போல் சனி பகவான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறனால சனி பகவான் அப்படின்னா ஒரு அகழ் ஆராய்தல், அப்புறம் மைனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து இன்ஜினியரிங் மூலமாக படிக்கிறாங்கனாலும் படிக்கலாம். அப்போ 8ஆம் அதிபதியாக இவருக்கு வர்றது புதன் பகவான் வர்றாரு. அப்போ புதன் பகவான் அப்படின்றவர் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ வந்து இவங்க வந்து ஒரு கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சரியாக வருமானம் வரும். இப்போ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் இந்த படிப்பை வந்து யார் சூஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் ஜாதகருக்கு ஏதாவது பிடிச்ச படிப்பு இருக்குது அப்படின்னா அவர் படித்த சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏஎல்பியில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜாதகரோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தந்தையார் வந்து இதை படி அந்த மாதிரி எதுவும் சொல்லக்கூடாதுன்ற ஒரு நிகழ்வு இருக்குது. அது ALP படித்த எல்லாத்துக்கும் தெரியும்.
அதே போல் அந்த ஜாதகரோட விருப்பத்தை கேட்டு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத அவங்க கொடுத்துடணும். அதை ஜாதகர் அவர் மனசுக்கு பிடிச்சது எது அப்படின்ற மாதிரி எடுத்து படித்தாருன்னா நல்லா வரும்னு சொல்லலாம். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ALP முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.